இந்த உலகம்ங்கிறது மனிதனை பொறுத்த வரைக்கும் ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயம். இங்கே எது சரி எது தப்புன்னு முடிவு பண்ணுறது மனுஷனால் முடியவே முடியாது. அந்த மாதிரி எது சரி எது தப்புன்னு முடியாத ஒரு சூழ்நிலைக்கு என்னன்னு சொல்கிறது இருள். அது வந்து என்ன மாதிரியான சுச்சுவேஷன்? இருள். இருட்டில் எது சரி எது தப்பு தெரியாது. இப்போ இங்கே திடீர்னு இருள் வந்து சூழ்ந்துருச்சு அப்படின்னா நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு எட்டும் சரியா தப்பான்னு தெரியாது. எதுலையா போய் முட்டிக்குவோம், ஏதோ ஒரு இடத்துல முட்டிக்குவோம், அல்லது ஒரு குழியில் போய் விழுந்துருவோம். இருட்டில் இப்போ மழை தண்ணி வெள்ளம்லாம் வரும்போது ரோட்டில் எவ்வளோ குழிகள் இருக்குது, அந்த குழிகள்லாம் வெளிச்சத்தில் நமக்கு பளிச்சுன்னு தெரியும். கரண்ட்டும் கட்டு, மழையும் பெஞ்சு தண்ணி தேங்கிட்டு இருக்குது, எதில் எங்கே குழி இருக்குன்னு தெரியாது. வண்டியே எடுத்துட்டு நவர மாட்டோம். ஒவ்வொரு எட்டுக்கு எவ்வளோ பயப்படுவோம். அதே மாதிரி எல்லாம் அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் இந்த உலகத்துடைய நம்முடைய சுச்சுவேஷன். ஆண் பெண் உரிமைகள் எப்படி தெரியல, இருட்டது. புரியுதா? இந்த உலகத்தில் எதெல்லாம் செய்யலாம், எது செய்யக்கூடாது, எப்படி நடக்கணும், எப்படி நடக்கக்கூடாது, என்ன அது இருட்டு. இதுக்கு ஒளியாகத்தான் அல்லாஹ் வேதங்களை இறக்குறான். இதையும் அல்லாஹ் சேர்த்தி கிளியர் பண்றான். என்ன சொல்றான்? இது வந்து நான் ஒளியாகவும் நேர்வழியாகவும் நாம் அனுப்பியிருக்கோங்க. இன்னைக்கு நம்ம கேட்டா என்ன சொல்றோம்? நம்முடைய சமூகம் இன்னைக்கு நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நாம இன்னைக்கு குரானை வச்சுக்கிட்டு அதுல இருந்து ஹிதாயத்தை எடுக்கிறோமா? குரான் சொல்லக்கூடிய பாலிடிக்ஸை நாம பேசுறோமா? அதுதான் நம்முடைய பாலிடிக்ஸா இருக்குதா? அதுதான் நம்முடைய லட்சியமா இருக்குதா? அதுதான் நம்முடைய கொள்கையா வச்சிருக்கோமா? குரானை தான் நம்முடைய தத்துவமா வச்சிருக்கோமா? இல்ல. இன்னைக்கு முஸ்லீம் யார் கூட இருக்கிறான்? நாத்திகர்கள் லைன்ல இருக்கிறான். என்ன சோசியலிசம், அந்த கம்யூனிசம், இதுக்கு பின்னாடி சுத்திட்டு இருக்கிறான் முஸ்லீம். சரியா? வேற வேற கட்சிகள்ல இயங்கி செயல்பட்டு இருக்கிறான். ஆனா அல்லாஹ் என்ன பண்ணியிருக்கான்? நமக்குன்னு ஒரு வழிகாட்டுதலை கொடுத்துருக்கான். அந்த வழிகாட்டுதலை நாம ஃபாலோ பண்ணும்போது உலகம் நம்ம பின்னாடி வந்து ஃபாலோ பண்ணும்.